டேய், நான் நினைச்ச மாதிரி உஜாலாவோட அப்பா இல்லடா.
ஐயோ,
உஜாலா உஜாலா, ரெண்டு சாதா ஒரு ஸ்பெஷல்.
என்னடா மச்சான் ஸ்பெஷல் டீ சொல்ற?
மச்சான், உங்க அக்கா நேத்து தான் மாமனுக்கு லவ் லெட்டர் கொடுத்தா.
வணக்கம்மா.
டேய், பாரதியார் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் தெரியுமாடா? சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரண நாட்டிலம் பெண்களுடனே.
டேய், அடக்கு அடக்கு.
வர வர தமிழ்நாடே எனக்கு பிடிக்கலடா.
ஏன்டா?
வணக்கம்மா.
சீக்கிரம் வாக்கா, டைம் ஆயிடுச்சு.
இப்படி விட்டு போங்கம்மா.
உள்ள போய் டோக்கன் வாங்கிக்கலாமா?
இல்ல, அர்ச்சனை தட்டு இங்கே வாங்கிட்டு போயிடலாமே.
இங்க விடுங்கம்மா.
சீக்கிரம் வாடி, சாமியை பார்த்துட்டு ஆபீஸ் வேற போகணும்.
ஐயா வணக்கம்.
பூ வாங்கிட்டு போமா.
வணக்கம்.
என்னய்யா பாக்குறீங்க? ஒரு கட்சியோட தலைவன்னா காரு பங்களான்னு வசதியோட வாழ்ந்தவன இந்த நிலைமையில பார்க்கும்போது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கா? நான் நினைச்ச அரசியலே வேற. அரசியலை நான் ரொம்ப பாவம் செஞ்சுட்டேன் ஐயா. நீங்க சொன்ன மாதிரி அரசியல் ஒரு புனிதமான தீர்த்தம். அந்த தீர்த்தத்துல நான் செஞ்ச பாவத்தை எல்லாம் கலக்கக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்ச பாவத்துக்காக மக்களுக்கு சேவை செஞ்சிட்டு இருக்கேன்.
உங்களை மாதிரியே எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சிட்டா நம்ம நாடு வறுமையே இல்லாத நாடாயிடும். இப்ப நான் இந்தியனா பிறந்ததுக்கும் தமிழனா தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கும் உன்னை பார்த்து நான் பெருமைப்படுறேன். உன் சேவை தொடரட்டும். நான் வரேன்
ஐயா.
இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன், நீயும் பின்வாங்க கூடாது.
தலையெகிரி கீழே விழுந்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன்.
தலையே எகிரிடிச்சு அப்புறம் பின்னு எங்க வாங்குறது, ஊசி எங்க வாங்குறது?
சும்மா இருடா.
என் கட்சிக்காரி அடிச்சவன் எவன்டா?
மரியாதை மரியாதை வேணும்.
ஆணவத்தில் பேசாதடா அறிவு கட்டவனே.
எந்த கட்சிக்காரர் அவன் இவன் ஏகவசனத்தில் பேச வேண்டாம்.
நாவை அடக்கி பேசு, இல்லை என்றால் நார் நாராக கிழிக்கப்படுவாய்.
சரி சரி, மேட்டருக்கு வா.
அக்கா, அவன் மேட்டரை பத்தி பேசுறான்க்கா.
பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியுமா?
அத தெரிஞ்சுக்க வேண்டியதான் ஞானிங்க வந்திருக்கு.
ஏய் சொல்லுடி.
அதை எப்படிக்கா என் வாயால சொல்லுவேன்? என் புருஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாருக்கா.
அவன் நல்லவன்.
ஆனா ராத்திரி ஆனா அவர் தொல்லை தாங்க முடியலக்கா.
நீ எந்தடா கொசுவா?
நம்ம நாட்டுல இதுவே ஒரு தொந்தரவா போச்சு. எல்லா ஆம்பளைங்களும் ராத்திரியில தண்ணி அடிச்சிட்டு வந்து பொம்பளைங்களை அடிக்கிறதே ஒரு பொழப்பா போச்சு.
அக்கா, அவர் அப்படிப்பட்டவர் இல்லக்கா.
வெரி குட், நீ தாண்டா ஆம்பளை சிங்கம். இதுக்கு நீ என்ன தீர்ப்பு சொல்ல போறே?
ஏய், வாடி.
வெக்கம் வந்து உன்னை பக்கம் வர வைக்கிறேன்.